ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நகைச்சீட்டு போட்டு நம்ம நகை வாங்குறது நமக்கு அதிக லாபம் தருமா, இல்லை நம்ம நாணயம் வாங்குறது நமக்கு அதிக லாபம் தருமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாழ்க்கையில் சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து கண்டிப்பாக, அதாவது நம்மளால் வந்து எவ்வளோ முடியுமோ, அதாவது நம்ம சின்ன அளவோ பெரிய அளவோ நம்மளால் எவ்வளோ முடியுமோ, ஆனால் கண்டிப்பாக வந்து சேமிப்பை மட்டும் கைவிடவே கூடாது. சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சின்ன சின்ன விஷயம் தான், அந்த ஒரு மில்லிகிராம்ஸில் தான் நம்மளால் முடியும்னா கூட அதை நம்ம பண்ணணும். இவ்வளோண்டு பண்ணி என்ன பண்ண போகிறோம், இதனால நமக்கு என்ன, இதில் சின்ன சின்ன வேஸ்டேஜ் ஆகுது அப்படின்லாம் நம்ம நினைக்காம வாங்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் பார்க்கும்போது அது ஒரு பெரிய ஒரு விஷயமா, பெரிய அமௌண்ட்டாவோ இல்லை ஒரு பெரிய நகையாவோ ஒரு பவுன் 2 பவுன் அப்படி சேர்ந்துருக்கும். அதை வந்து நம்ம அந்த டைமிங்கில் ஒரு 1 இயர் 2 இயர்க்கு அப்புறம் நம்ம சேமித்து பார்க்குறோம் அப்படிங்கிறப்போ அந்த டைமில் வந்து அது நல்ல ஒரு வேல்யூவாக இருக்கும். ஸோ நம்ம சின்னதாக சேமித்தோம் அப்படின்னா கூட ரொம்ப நல்லது தான். அடுத்தது வந்து நம்மளோட முதலீடுகள் வந்து நகையாக இருக்கட்டும் இல்லை பணமாக இருக்கட்டும், நம்ம சேமிக்கிறதுல எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம பிரித்து முதலீடு செய்ய தெரிஞ்சிருக்கணும். ஏன் அப்படின்னா சேமிப்பை சேமிப்போடு நிறுத்திட்டோம் அப்படின்னா அது வளர்ச்சி அடையாது, நம்ம அப்படியே தான் இருக்கும். ஏன்னா நம்ம நாட்களுக்கு நாட்கள் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வருஷத்துக்கு வருஷம் ஒவ்வொரு டைமும் விலைவாசி ஏறுறது, நிறைய விஷயங்கள் மாறுபடும், விலைவாசியிலேருந்து எல்லாமே மாறுபடும். ஸோ நம்ம அப்படியே நிறுத்தாமல் அதில் ஏதாவது வந்து பிரித்து முதலீடு செய்கிறதுக்கு நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து அந்தந்த காலங்களுக்கு நமக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து ரன் பண்ண முடியும். ஸோ நம்ம வருமானம் எத்தனை பர்சன்டேஜு, நம்மளோட சேமிப்பு எவ்வளோ பண்ணணும், அதில் நகை எவ்வளோ வாங்கணும், நமக்கு ஏதாவது கடன்கள் இருந்தது அப்படின்னா அதை எப்படி அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து தனியாக வந்து பிளான் பண்ணி வச்சுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதங்களில் வேறுபடும். அதாவது சம்பளமாக இருக்கட்டும், சேமிப்பு முறையாகட்டும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளாகட்டும், ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். நம்ம வந்து பொதுவாக வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு வீடியோவாக நம்ம போட முடியாது. ஸோ இது வந்து எப்படின்னா, எப்படியெல்லாம் வந்து நம்மளோட வருமானம் இருக்குது, நமக்கு எந்த விதமான கடன் இருக்குதா, இல்லை சேமிப்பு அதிகமாக இருக்குதா, எதில் வந்து அதிகமாக நம்ம சேமிக்கணும். இப்போ கடன் அதிகமாக இருந்தால் அதுக்கான இதை தான் முதல்ல பண்ணணும் எப்பயுமே. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கடன் அப்படிங்கிறத யாரும் சும்மா தர மாட்டாங்க. ஸோ அதுக்குன்னு ஒரு வட்டி போடுவாங்க. ஸோ அதை நம்ம தாமதப்படுத்த தாமதப்படுத்த என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வட்டி வேஸ்ட்டாக அதிகரிச்சுட்டே போகும். ஸோ அதில் நமக்கு மணி நிறைய வேஸ்ட் ஆகும். அதனால முடிஞ்ச அளவுக்கு கடனை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் சேமிப்புக்கு வர்றது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம இப்போ நம்ம பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம நகை வாங்குகிறோம் அப்படிங்கிறப்ப 2 முறைகளில் வந்து நம்ம சேமிக்கலாம். இந்த நகைச்சீட்டு போட்டு வாங்குறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். நமக்கு வந்து செய்கூலி, சேதாரம், வேஸ்டேஜுங்கிற எல்லாமே எதுவுமே இல்லாமல் ஜிஎஸ்டி முதற்கொண்டு நமக்கு இல்லாமல் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்து எல்லாரும் போய் வந்து நகைச்சீட்டு வந்து போடுறதுக்கான ரீசன் வந்து அதுதான். ஸோ அப்படி போட்டு வாங்கும்போது நம்ம என்ன வாங்கினா நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நீங்கள் எதுக்காக நகை வாங்குறீங்க அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக வந்து நீங்கள் வந்து இது பண்ணணும். உங்களோட ஜுவல்லு தான் எனக்கு உங்களுக்கு வேணுமா, இல்லை ஃப்யூச்சரில் வந்து இதை விற்று ஒரு இடமோ இல்லை குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கோ, ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஃப்யூச்சருக்காக நீங்கள் சேவ் பண்ணுறீங்க, பணமாக சேமிக்கிறத விட கோல்டாக சேமித்தா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சேமிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல யோசிச்சுக்கணும். உங்களோட ஃப்யூச்சர் பிளானுக்காக சேமிக்கிறீங்களா, இல்லை நகைகள் தான் வாங்கி சேமிக்கணும் அப்படின்னு நினச்சி சேமிக்கிறீங்களா அப்படின்றத நீங்கள் இது பண்ணிக்கணும். இல்லை உங்களோட ஃப்யூச்சர், அதாவது எதிர்காலத்துக்காக நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்னா காயின் தான் வந்து பெஸ்ட்டான ஐடியாவாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். இல்லை ஒரு இடம் வாங்கணுன்ற ஆசை இருக்கும். சில பேருக்கு இடம் இருக்கும், பூர்வீக இடம் இருக்கும், ஒரு நல்ல வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்லை குழந்தைங்களை வந்து ஹையர் எஜுகேஷன்ஸ் கொண்டு போகணும் அப்படின்னு சில பேருக்கு இது பண்ணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இதுகள் இருக்கும். ஸோ உங்களோட ஃப்யூச்சர் பிளானுக்காக இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து சேர்க்குறீங்க, கண்டிப்பாக இதை வந்து நான் விற்று தான் நான் வந்து இது பண்ண போகிறேன் அப்படிங்கிறப்ப காயின் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காயினில் வந்து எந்த விதமான கழிப்பும் இல்லாமல் நமக்கு அன்னைய ரேட்டுக்கு எடுத்துப்பாங்க. இன்றைக்கி வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருப்போம். ஸோ ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு 7 lakh 7,000 ரூபாய் இருக்கும். அன்னைய ரேட்டுக்கு நமக்கு போகும். ஒரு 2,000 ரூபாய் வந்து நமக்கு லாபம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். அந்த மாதிரி நம்மளுக்கு ஃப்யூச்சருக்காக நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்னா காயினாக சேமிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து ஜுவல் பார்த்தோம் அப்படின்னா, வாங்கும்போது நிறைய வந்து ஏன் ஜுவல்லாக வாங்கக்கூடாது, அதாவது நீங்கள் உங்கள் ஃப்யூச்சர் பிளானுக்கு வாங்குறீங்க, அதை விற்கணும்னு நீங்கள் நினச்சி தான் வாங்குறீங்க அப்படிங்கிறப்ப ஏன் ஜுவல்லாக சேமிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜுவல்லாக நம்ம வாங்கும்போது வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜு, GST அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் போட்டு வாங்குவோம். நீங்கள் அந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு ரிட்டர்ன் பண்ணும்போது நிறைய வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு வந்து குறைச்சிடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து யூஸ் பண்ண வேஸ்டேஜு அப்படின்னு சொல்லிட்டு 20லேருந்து 23, 30%, 40% ஒவ்வொரு கடைகளை பொறுத்து அது மாறுபடும். ஸோ அந்த மாதிரி வந்து பர்சன்டேஜில் வந்து கழிச்சிருவாங்க. அது இல்லாமல் அந்த அழுக்கு, அந்த தேய்மானம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சில பர்சன்டேஜ் வந்து கழிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் கழித்து நமக்கு நிறைய வேஸ்ட் ஆகும். அதனால் வந்துட்டு நம்ம வாங்கின ரேட்டை விட கொஞ்சம் குறைதலாக தான் போகும். லாபகரமாக போனாலும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு கிடைக்காது. நம்ம ஒரு எதிர்பார்த்து நம்ம போயிருப்போம் இல்லையா, ஸோ அந்த அமௌண்ட் வந்து நமக்கு கிடைக்காது. பட் காயினில் அப்படி கிடையாது. நம்ம காயினாக வாங்கி சேமித்தோம் அப்படின்னா நமக்கு அந்த டைமில் நமக்கு எப்போ நமக்கு அதை விற்கணும்னு நினைக்கிறோமோ அது தேவைப்படுற டைமில் நல்ல ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயமா இருக்கும். நம்ம இவ்வளோ ரேட்டு இவ்வளோ இருக்குது, இத்தனை கிராம்ஸ் இருக்குது, நமக்கு இவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாவே வந்து முடிவு பண்ணி போகலாம். அந்த அளவு நம்ம கரெக்டாக கிடைக்கும். பட் ஜுவல்லில் வந்து அப்படி வந்து நம்ம பண்ண முடியாது. ஒவ்வொரு கடைகளை பொறுத்து வேறுபடும். ஸோ அதில் நிறைய நமக்கு நஷ்டம் வந்து ஏற்படும். நீங்கள் ஃப்யூச்சருக்காக தான் சேமிக்கிறீங்க அப்படின்னா ஜுவல்லாக சேமிக்காமல் காயினாக சேமிக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்கள் ஒரு சிலருக்கு வந்து சேமிச்சுட்டே இருப்போம், எதுக்கு சேமிக்கிறோம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு நகையாக வாங்கிடுவாங்க, அது அப்புறமா போட்டுட்டு இது நிறைய நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக ஒரு அவங்களுக்குலாம் ஒரு ஐடியாவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம Shiknisha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் tata bye from Shiknisha. Thanks for வாட்சிங்.